அனைவருக்கும் வணக்கம். இலங்கை அருகே நிலை கொண்டுள்ள காற்று தாழ்வு பகுதியானது காற்று தாழ்வு மண்டலமாக உருமாறி புயலாக மாறும் அப்படின்னு சொல்லிட்டு வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. இந்த புயலுடைய திசையை பொறுத்த வரைக்கும் இது வந்து பல கோணங்களில் வந்து போகும் அப்படின்னு சொல்லிட்டு ஆளாளுக்கு வந்து சொன்னாலுமே, இப்போது ஐரோப்பியன் மாடலாக இருக்கட்டும், இல்லை வந்து நம்முடைய ஜிஎஃப்எஸ் மாடலாக இருக்கட்டும், அமெரிக்கன் மாடலாக இருக்கட்டும், எல்லாமே வந்து ஒருமித்த கருத்தை வந்து சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட சேமாக தான் வந்து ரெண்டுமே வந்து சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இலங்கை அருகே புயல் சின்னம் வந்து உருவாகி இந்த புயல் சின்னமானது எங்கே போகும் அப்படின்னா வட கடலோரம் வழியாக அப்படியே ஆந்திராவுக்கு போகும். ஒரு சில மாடல்களை வந்து அப்படியே வந்து வங்காள விரிகுடாவிலே வந்து ஒரு ரவுண்ட் அடிக்கிற மாதிரி வந்து காட்டுறாங்க. பட் நமக்கு தெரிஞ்சு பார்த்திங்கன்னா அது நம்முடைய வட கடலோரம் கொஞ்சம் வந்து உரசி விட்டு போவதற்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்குது. அவுட்டர் பேண்ட் மட்டும் வரும்போதே வந்து மிகப்பெரிய மழைப்பொழிவானது சென்னை தொடங்கி கீழே நாகை தொடங்கி கன்னியாகுமரி வரைக்கும் மிகப்பெரிய ஒரு அதீத கனமழை பொழிவு இருக்கும். ஒருவேளை கொஞ்சம் உள்ளே வந்து அப்படி ஒரு சாத்து சாத்துச்சு அப்படின்னா மிகப்பெரிய ஒரு வெள்ளப்பெருக்கை நாம் எல்லாருமே வந்து சந்திப்போம். அந்தளவுக்கு மிகப்பெரிய ஒரு நீராவி கொண்ட புயலாக தான் இப்போ வர இருக்கக்கூடிய இந்த புயல் வந்திருக்கு. இந்த புயலுடைய பாதையில் வந்து நிறைய பிரச்சனைகள் இருக்குது. இப்படி போகுமா அப்படி போகுமான்னு சொல்லிட்டு நிறைய குழப்பங்கள் வந்திருக்கு. அது எந்த அளவுக்கு தீவிரமாகுது அப்படின்றத பொறுத்து தான் நம்மளால் வந்து உறுதிப்படவே வந்து சொல்ல முடியும். அதே மாதிரி அதோடைய ஒவ்வொரு நகர்வையும் ஒவ்வொரு அசையும் வந்து விஞ்ஞானிகள் வந்து பார்த்துட்டு தான் இருக்காங்க. கண்டிப்பாக இது இலங்கையில் மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை வந்து ஏற்படுத்தும். ஆனால் இதனுடைய அந்த நகரும் பாதை அப்படின்றது இப்போ வரைக்குமே வந்து ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. காரணம் என்ன அப்படின்னா, இங்கே ஒரு சுழற்சி இருக்குது, இது வந்து புயலாக வந்து மாறப்போகுது. இன்னொரு சுழற்சி பார்த்திங்கன்னா அந்த அந்தமான் கடற்பகுதியில் இருக்குது. ஸோ அதுதான் வந்து சென்னியார் புயலாக மாறும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து எல்லோரும் வந்து எதிர்பார்த்தாங்க. பட் அதற்கு போகக்கூடிய ஒட்டுமொத்த நீராவி காற்றையும் இது வந்து இழுத்து இது வந்து வலுவாகி இது இன்றைக்கி வந்து தீவிர புயலாக மாறி இது வந்து மிகப்பெரிய ஒரு இம்பேக்டை பார்த்திங்கன்னா இலங்கையிலும் அதே மாதிரி நம்முடைய தமிழ்நாட்டின் பெரும்பாலான மாவட்டங்களை வந்து ஏற்படுத்த போகுது. ஆனால் இந்த மழைப்பொழிவை பொறுத்த வரைக்கும் எங்கெங்கெல்லாம் வந்து அதிகமான மழைப்பொழிவு இருக்கும் அப்படின்னா தென் மாவட்டங்களில் அதீத கனமழை பொழிவு இருக்கும். சென்னையில் வந்து ஓரளவுக்கும். சென்னைக்கு என்றைக்கு மழை வரும் அப்படின்னா 27ஆம் தேதி தொடங்கி 27, 28, 29, 30 இந்த 4 தினங்கள், 27 விட்டு அப்படின்னாலுமே 28, 29, 30 இந்த 3 தினங்களுக்கு சென்னையில் பரவலான ஒரு கனமழையை வந்து நம்ம வந்து எதிர்பார்க்கலாம். இப்போது நம்ம ஒரு கெஸ்ஸின் அடிப்படையில் சொல்லணும் அப்படின்னா புயலானது சென்னைக்கு அருகாமையில் கடல்லே ஒரு 50 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே வந்து கடந்து போகும் அப்படின்றாங்க. இன்னும் ஒரு சில கணிப்புகள் என்ன டச்சே பண்ணாதாங்க. பட் வந்து ஒரு 50லேருந்து ஒரு 100 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்க்குள்ளே வந்து கடலில் ட்ராவல் பண்ணி போச்சுனாலுமே திருவள்ளூர், சென்னை, காஞ்சிபுரம் அப்படின்னு சொல்லிட்டு பெரும்பாலான மாவட்டங்களில் மிகப்பெரிய ஒரு வெள்ளப்பெருக்கே வந்து ஏற்படும். அவுட்டர் பேண்ட்ஸ் மட்டும் வந்து அடித்தாலே வந்து அந்தளவுக்கு வந்து காற்று இருக்கும். அதே மாதிரி காற்றானது கடற்பகுதியை நோக்கி வந்து வேகமாக வந்து உள்ளிழுத்து வந்து போகும். அதனால் அதிகப்படியான காற்று இருப்பதற்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. எந்த அளவுக்கு அப்படின்னா 80லிருந்து 100 கிலோமீட்டர் பர் ஹவர் அப்படின்ற இந்த ஒரு வேகத்தில் காற்றானது கடலை நோக்கி வந்து இழுப்பதற்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. ஆனால் புயல் வருது அப்படின்னா கண்டிப்பாக சென்னைக்கு மிகப்பெரிய ஒரு ஆபத்து இருக்குது. மற்ற மாவட்டங்களை கூட பேஞ்சால் தண்ணி வந்து தரைக்குள்ளே போயிடும். ஆனால் சென்னையில் அப்படி கிடையாது, எல்லாம் காரை தான் வந்துச்சு அப்படின்னா வெள்ளம் அப்படியே தேங்கி நின்றும். கண்டிப்பாக மிகப்பெரிய ஒரு பாதிப்பை வந்து நம்ம வந்து பார்த்துருவோம். இருந்தாலும் சென்னைக்கு வந்து தேவை இப்போதைக்கு பார்த்திங்கன்னா வந்து பற்றாக்குறையான நீராக தான் இருக்குது. ஸோ வரக்கூடிய சம்மரில் இதே கண்டிஷன் இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக மிகப்பெரிய ஒரு தண்ணீர் பஞ்சத்தை வந்து வரக்கூடிய சம்மரில் வந்து சந்திச்சிருவோம். புயலும் வேண்டும், மழையும் வேண்டும். பாதிப்பில்லாத புயலும் பாதிப்பில்லாத மழையும் நம்மளுக்கு வேண்டும். நீர் ஆதாரம் முக்கியம். கண்டிப்பாக வரக்கூடிய புயலை அன்போடு வரவேற்போம். ஆனால் பாதிப்புகள் இல்லாமல் இருக்கணும்னு சொல்லிட்டு கடவுளை பிரார்த்திப்போம். நன்றிகள்.